அழிய போகும் துணை முதல்வர் உதயநிதி பரபரப்பில் திமுக தலைமை. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. ஆளும் திமுகவை பொறுத்த வரைக்கும் சில தினங்களுக்கு முன்பு தான் பார்த்தீங்கன்னா உதயநிதி துணை முதலமைச்சராக்கப்படுகிறார். உதயநிதி எப்பொழுது துணை முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நபரிடம் செய்தியாளர்கள் கேள்விகளை எழுப்பிட்டு இருந்தாங்க. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாகத்தான் நமது அமைச்சர்கள் பெருமக்களுக்கு ஆதரவாக அதே உதயநிதி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா துணை முதலமைச்சராக பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த நேரத்தில் செந்தில் பாலாஜி அவர்களுமே பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சராக மாற்றப்பட்டிருந்தார். இந்த எல்லாமே உங்க அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் உதயநிதி அவர்கள் அழிய போகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு துணை முதல்வர் இன்னொரு துணை முதல்வருக்கு ஒரு சாபத்தை விடுகிறார் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை தான் ஏற்படுத்தும். அதாவது ஆந்திராவுடைய துணை முதல்வர் பவன் கல்யாண் பார்த்தீங்கன்னா சனாதனம் குறித்து உதயநிதி ஸ்டாலின் பேசியதற்கு கடுமையாக விமர்சனங்களை செய்திருக்கிறார். இது குறித்து அவர் பேசுகையில், அண்டை மாநிலத்தைச் சேர்ந்த இளம் தலைவர் ஒருவர் வைரஸ் போன்ற சனாதன தர்மத்தை அழிக்க வேண்டும் என்றிருக்கிறார். அவருக்கு சொல்கிறேன், சனாதன தர்மத்தை யாராவது அழிக்க நினைத்தால் கடவுள் பாலாஜியின் பாதத்தில் இருந்து சொல்கிறேன், நீங்கள் அழிந்து போவீர்கள். சனாதன தர்மத்தை தாக்கி பேசுபவர்களை கண்டும் காணாமல் இருப்பது மதச்சார்மையின்மை ஆகாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை பார்த்தீங்கன்னா ஆந்திராவுடைய துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் சொல்ல ஆரம்பிக்கிறார். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நமது உதயநிதி அவர்கள் சனாதன கொள்கைக்கு எதிராக பேசியிருந்தார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரியும். இப்போ சனாதானத்திற்கு எதிராக டெங்கு, மலேரியா போன்ற ஒழித்து எப்படி ஒழிச்சோமோ அதை விட கடுமையாக சனாதானத்தை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி உதயநிதி அவர்கள் பேசியிருந்தார். அந்த பிரச்சனை மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்துச்சு. ஏன் இந்தியா முழுவதையும் மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்துச்சு. உதயநிதியின் மீது பல்வேறு மாநிலங்களில் வழக்குகள் என்பது தொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவலை நாம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். அப்ப பேசின விஷயத்தை தற்போது பவன் கல்யாண் கையிலே எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதுவுமே அண்டை மாநிலமான தமிழகத்தில் இளம் தலைவர் துணை முதலமைச்சராக்கப்பட்டிருக்கிறார். அந்த இளம் தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு நோக்கத்தோடு பேசியிருக்கிறார். அது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அப்படி சனாதனத்தை ஒழிக்க நீங்கள் முற்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் அழிந்து போவீர்கள், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்லி நமது உதயநிதிகளை தாக்கி பேசியிருக்கிறார் பவன் கல்யாண் அவர்கள். இதுதான் திமுக வட்டாரத்திலே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆந்திரா துணை முதல்வர் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் லட்டு பிரச்சனையை கிளப்பி விட்டு மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய பிரச்சனை எல்லாம் வந்தது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அந்த பிரச்சனை அடங்குவதற்குள் உதயநிதியை சீண்ட ஆரம்பித்து விட்டார் பவன் கல்யாண் அவர்கள். இந்த பிரச்சனை எங்க போய் முடிய போகிறது அப்படிங்கிறத பொறுத்துதான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இது பற்றி உதயநிதியிடம் கேள்விகளை எழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு உதயநிதி எதுவுமே சொல்லாமல் நகர்ந்து சென்றிருக்கிறார் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து என்ன பிரச்சனை வரப்போகிறது அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.